நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ISI முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு 9047045000.
அரசியல் எதிரிகளை பழிவாங்க தன் அதிகாரத்தை அதிபர் ட்ரம்ப் தவறாக பயன்படுத்துவதாக ஜோரன் மம்தனி குற்றம் சாட்டியுள்ளார். ஜோரன் மம்தனி என்பவர் நியூயார்க் மேயர் தேர்தலில் ஜனநாயக கட்சி சார்பில் போட்டியிட உள்ளார். வேட்பாளராக அவர் களம் காண்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில் தன்னை கைது செய்து அமெரிக்க குடியுரிமையை பறித்து நாடு கடத்தப் போவதாக ட்ரம்ப் மிரட்டுவதாக ஜோரன் மம்தனி குற்றம் சாட்டியுள்ளார். இந்த அச்சுறுத்தலுக்கு பணிய மாட்டேன் என்றும் அவர் கூறியுள்ளார். தான் எந்த சட்ட மீறலிலும் ஈடுபடவில்லை என்று கூறியுள்ள அவர், ட்ரம்பின் எச்சரிக்கை ஜனநாயகத்தின் மீதான தாக்குதல் மட்டுமல்ல, நியூயார்க் மக்கள் ஒருவரையும் எச்சரிப்பதாகவும் என்று ஜோரன் மம்தனி கூறியுள்ளார். உகாண்டா நாட்டில் வசித்த இந்திய வம்சாவளியினருக்கு பிறந்தவரான ஜோரன் மம்தனி நியூயார்க் மேயர் தேர்தலில் போட்டியிடுவது ட்ரம்புக்கு கடுமையான எரிச்சலை ஏற்படுத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. ஜனநாயக கட்சியை சேர்ந்தவரான ஜோரன் மம்தனி சமீப காலமாக அமெரிக்க அரசியலில் வேகமாக எழுச்சி பெற்று வருகிறார். அவரது குடியுரிமையை பறித்து நாட்டை விட்டு வெளியே அனுப்ப ட்ரம்ப் திட்டமிட்டுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதற்கு முன் ட்ரம்ப் கொண்டு வந்த மசோதாவிற்கு எதிர்ப்பு தெரிவித்த எலான் மஸ்கையும் இதேபோல் ட்ரம்ப் மிரட்டியிருந்தார். ட்ரம்ப் கொண்டு வந்த மசோதாவை விமர்சித்ததற்காக மஸ்கிற்கும் ட்ரம்பிற்கும் இடையே மோதல் ஏற்பட்டது. அதன் தொடர்ச்சியாக எலான் மஸ்க் நிறுவனத்திற்கு வழங்கப்படும் சலுகைகள் நிறுத்தப்படும் என எச்சரித்ததோடு, அவ்வாறு செய்தால் மஸ்க் தென்னாப்பிரிக்காவிற்கு தான் செல்ல வேண்டும் என்று விமர்சித்திருந்தார். இந்த நிலையில் நியூயார்க் மேயர் தேர்தலில் களம் கண்டுள்ள ஜோரன் மம்தனிக்கும் மிரட்டல் விடுத்துள்ளார்.